வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற குருவாயூரப்பன் சன்னதிக்கு வந்திருக்கிறோம். இங்கு அவரை புகழ்ந்து ஒரு பாடல் பாடலாம். குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா. குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா. எங்கும் உந்தன் திருநாமம் எதிலும் நீயே ஆதாரம், எங்கும் உந்தன் திருநாமம் எதிலும் நீயே ஆதாரம், உன் சங்கின் ஒளியே சங்கீதம் சரணம் சரணம் உன் பாதம், உன் சங்கின் ஒளியே சங்கீதம் சரணம் சரணம் உன் பாதம். குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா. உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, உலகம் என்னும் தேரினையே ஓடச் செய்யும் சாரதியே, காலம் என்னும் சக்கரமே உன் கையில் சுழலும் அற்புதமே, காலம் என்னும் சக்கரமே உன் கையில் சுழலும் அற்புதமே. குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா, உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா. குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா.